ஆன்மீக அன்புகள் வணக்கங்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கான மார்கழி மாத பலன்கள். இந்த துலாமில் மார்கழி மாத பொது பலன்கள். இந்த மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்திங்கன்னா மார்கழி பதினைந்தாம் தேதி முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சுக்கிர பகவான் வந்து கும்பராசிக்கு பயிற்சி அடைகின்றார். மார்கழி பதினேழாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் புதன் பகவான் தனுசு ராசிக்கு பயிற்சி அடைகின்றார். இவ்வளோ மாற்றங்களோடு இந்த மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கான பொது பலன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா மூணில் இருக்கின்றார். இந்த மூணில் சூரிய பகவான் இருந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம் அமைப்போது. எந்த முயற்சி இருந்தாலும் அது தொழில் சார்ந்த, கல்வி சார்ந்த, அது எந்த ஒரு முயற்சி பண்ணால் அந்த முயற்சியெல்லாம் வந்து கைகூடக்கூடிய ஒரு சூழல் வந்து பிரகாசமாக இருக்கும் போது உங்களுக்கு. அதேமாதிரி அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப உங்கள் கருத்துக்களை முன்வைக்கக்கூடிய ஒரு நபராக பாருங்கள். எந்த இடத்துல எது பேசினா சரிப்பட்டு வரும் மாதிரி அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து அதன் மூலம் ஒரு உயர்வை அடையக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய சிறு சிறு மறதி தொடர்பான பிரச்சனைலாம் படிப்படியாக குறைக்கிற வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அமைப்போது. சூரிய பகவான் மூணில் இருக்கிற நிலையில் உங்களுக்கு. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தா பத்தில் இருக்கார். செவ்வாய் பகவான் பத்தில் இருப்பதை பார்த்தீங்கன்னா கட்டுமான பணிகள் இது வரைக்கும் ஏதாவது பில்டு கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு ஏதாவது கட்டினீங்க, வேறு ஏதாவது கட்டினீங்கன்னா அதுக்கு இருந்த அந்த தடைகள் தாமதங்கள்லாம் படிப்படியாக குறைந்து அந்த தடைப்பட்ட வேலைகள்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக முடியக்கூடிய காலகட்டமாக இந்த மார்கழி மாதத்தில் அமையப்போகுது உங்களுக்கு. அதே மாதிரி சுறுசுறுப்பாக இது வரைக்கும் இருந்த அந்த சோம்பேறித்தனம் மதத்தனமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு சுறுசுறுப்பாக ஒரு வேகத்தோடு செயல்பட்டு என்ன நினச்சிங்களோ நினைத்த காரியத்தை சிறப்பாக முடித்து கொள்வதற்கான வாய்ப்பை பிரகாசமாக முடிச்சுக்கொள்ளுங்க நீங்கள். அடுத்ததாக அந்த புதன் பகவான் பார்த்தா ரெண்டில் இருக்கார். ரெண்டில் புதன் இருக்குதா பார்த்தா நண்பர்கள் கொஞ்சம் சந்திப்பு, நண்பர்கள் மேலே ஒரு புதிய நம்பிக்கை இதெல்லாம் ஏற்பட போகுது. புதிய நண்பர்கள் பழைய நண்பர்கள் வந்து நண்பர்களுடைய ஒரு நம்பிக்கை பெறக்கூடிய, நண்பர்கள் மேல் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையப்போகுது உங்களுக்கு. புதிய பொருட்கள்லாம் வாங்குவதுக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆசை வரும். அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய காலகட்டமும் உங்களுக்கு அமையப்போகுது உங்களுக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தில பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மூணுக்கு வருகின்றார். இந்த புதன் பகவான் மூணுக்கு வர்றதால் பார்த்தீங்கன்னா இந்த பழைய கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்க்க உதவி பண்ணுவார். இது வரைக்கும் வாகன கடன்லாம் கொஞ்சம் முடிக்காமல் இருந்தால் அந்த பழைய கடன் தீர்ப்பதற்கான கொஞ்சம் உதவிகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த அமைய போகுது உங்களுக்கு. மனசில் கொஞ்சம் ஒரு புதுவிதமான சிந்தனைகள், புது புது சிந்தனைகள், எண்ணங்களை உருவாக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையப்போகிறது. சுக்கிர பகவான் பார்த்தா நாலில் இருக்கிறாரு. நாலில் சுக்கிர பகவான் இருப்பதால் பார்த்தா அந்த தாய் வழி உறவோட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அப்பா வழியில் உள்ளவங்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது கொஞ்சம். அதனால் கொஞ்சம் பார்த்து பேசி பண்ணது உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் அந்த எதிர்பார்த்த கடன் சார்ந்த உதவிகள் யார்ட்டா வந்து ஃபைனான்ஸ் கேட்டீங்க, கடன் கேட்டீங்க, லோன் அப்ளை பண்ணி இதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் கிடைப்ப இந்த உதவிகள்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப பிரகாசமாக இருக்கிறது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு. இந்த மார்கழி மாதத்தில் முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து அதுலேருந்து சுக்கிர பகவான் வந்து ஐந்துக்கு வருகின்றார். அந்த ஐந்துக்கு சுக்கு சுக்கிர பகவான் வராத பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம். இது வரைக்கும் உடம்பு சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போயிட்டு இருந்தீங்க, ஆப்ரேஷன் பண்ணாங்க, ஏதாவது சிகிச்சை இருந்ததுன்னா அந்த சிகிச்சைகள்லாம் நிறைவு பெற்று உடல் முழு ஆரோக்கியத்தோடு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இந்த காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. இந்த முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி அப்புறம் சுக்கிர பகவான் ஐந்தில் இருக்கிறதால நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நீங்கள் வாழப்போகிறீர்கள். இந்த உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு அதனால் உங்களுக்கு கேஸ்லாம் உங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. குரு பகவான் எட்டில் இருக்கார். எட்டில் குரு இருப்பதால் பார்த்தீங்கன்னா என்ன வேலையை நீங்கள் செய்யணும்னு நினச்சினீங்களோ அந்த வேலை முடிவில் கொஞ்சம் தடைகள், தாமதங்கள், அலைச்சல் கண்டிப்பாக இருக்கும். எந்த வேலையும் போனவுடனே முடியும்னு நினச்சி போனால் கூட அந்த ஈஸியான வேலை, சின்ன வேலையாக இருந்தாலும் அது முடிய கொஞ்சம் தடை, தாமதங்கள், அலைச்சல் கண்டிப்பாக இருக்கதா செய்யும். எட்டில் குரு பகவான் இருக்கிற காரணத்தால். சனி பகவான் பார்த்தா ஐந்தில் இருக்கார். சமமான அஞ்சில் இருக்கிறதால பார்த்தீங்கன்னா உங்களுடைய சக ஊழியர்களிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பணி சென்ற இடத்துல தேவையற்ற பேச்சுக்கள், விதண்டாவாதங்கள்லாம் தேவையில்லை. உங்களுடைய பணியை நீங்கள் இருந்து முடிச்சுட்டு போங்க, யார் நம்பி ஒப்படைக்காதீங்க. அதேமாதிரி பேசுகின்ற போதும் கவனமாக பேசுங்க. கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்லக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு ஆறில் வந்து ராகு பகவான் இருக்கார். ராகு இருக்கிற காலத்தை பார்த்தா கொஞ்சம் பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தேவையற்ற பழக்கங்களை கொஞ்சம் குறைத்து கொள்வதும் விட்டு விடுவதும் நல்லது உங்களுக்கு. கேது பகவான் வந்து பன்னிரெண்டு இருக்கின்றார். அதனால் கொஞ்சம் இந்த இறை சார்ந்த சிந்தனை, கோயிலுக்கு போகணுன்னு மாதிரி எண்ணங்கள்லாம் கொஞ்சம் சிந்தனை அதிகரிக்கான கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் மனதுக்கு ஒரு அமைதி கிடைக்கும் கண்டிப்பாக. அதனால் கோயிலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதம் சிறப்பான மாதமாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா பைரவரை வழிபட்டுனா உங்களுடைய தடைகள்லாம் நீங்கி வெற்றி கொடுக்கிற காலகட்டமாக இருக்குது உங்களுக்கு. இந்த மார்கழி மாதம் துலாம் ராசி அன்புக்கு நல்ல ஒரு வெற்றியான மாதம் அமைய வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.